புதுசா வந்தவனா பேசுறான்னா அவனுக்கு
அண்ணன் ஆர் எஸ் பாரதி பேசுறவரு கொஞ்சம் கேளுங்க, அதுக்கான பதிலை நான் சொல்றேன்.
ஒரே பதில் சொல்லுங்க. இன்னைக்கு இருநூறு கோடி ரூபாய் ஒரு படத்துக்கு வாங்குறாங்கன்னா அது இந்த திமுக திராவிட முன்னேற்ற கழகம் போட்ட பிச்சை. அந்த பிச்சைன்னு சொல்றேன்னா அதனால பெருசு பெருசா பேசுவாங்க. இதெல்லாம் ஓப்பனா சொல்றேன். திமுக ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இல்லைன்னா இருநூறு கோடி ரூபாய் சினிமாவுக்கு வாங்கியிருக்க முடியாது. இந்த திமுக இல்லாம இருந்ததுன்னா இவெல்லாம் பிளாட்பாரத்தில் பிச்சை எடுத்துக்க முடியாது. பிச்சைக்கார மாதிரி இருக்கிற மூஞ்ச வச்சுக்கிட்டு பிளாட்.
அண்ணன் ஆர் எஸ் பாரதி அவர்களே, நீங்க எங்க தளபதியை பார்த்து பிச்சைக்காரன்னு சொல்றீங்க. அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் இல்லைன்னா இருநூறு கோடி சம்பாதிக்க முடியாது, இல்லைன்னா இவன் ரோட்ல பிச்சை எடுக்கணும்னு சொல்றீங்க. இவன் மூஞ்ச பார்த்தா பிச்சைக்காரன் மாதிரி இருக்குன்னு சொல்றீங்க. நான் ஒன்று சொல்லட்டுங்களா? நீங்க எங்க தளபதி அவதூறா பேசுறீங்க, சரிங்களா? எங்களால உங்களை அவதூறா பேச முடியாது. எங்களோட கொள்கை அந்த மாதிரி இல்லை. எங்க தளபதி நேர்மையா சம்பாதிச்ச பணம் அதெல்லாம், அது நூறு கோடியா இருக்கட்டும் இருநூறு கோடி நேர்மையா சம்பாதிச்சது. உங்களை மாதிரி மலையை வித்து கொள்ளையடிக்கல, ஆத்து மணலை வித்து கொள்ளையடிக்கல, மதுபானத்துல ஊழல் செஞ்சு கொள்ளையடிக்கல. சென்னையில தண்ணியில மிதங்குது பாரு நான்காயிரம் கோடி. அந்த நான்காயிரம் கோடியில எத்தனை கோடி நீங்க உங்க பரம்பரைக்காக சேர்த்தீங்கன்னு தெரியல, அதுல கொள்ளையடிக்கல. எங்க தலைவர் நேர்மையா சம்பாதிச்சாரு. நேர்மையா சம்பாதிச்ச பணத்தை மீண்டும் மக்களுக்காக சேவை செய்யிட்டு வந்திருக்காரு. நீங்க பிச்சைக்காரன் சொல்லலாம், அந்த பிச்சைக்காரன் தான் நாளைய தலைவனாக போறான், நாளைய முதலமைச்சராக போறான். உங்களுடைய தோல்வி உங்க முகத்துல பாக்குறேன், அதுல எனக்கு உண்மையிலேயே சிரிப்பா இருக்கு. உங்களை நீங்க தோல்வி பயத்துல நீங்க கதறேன்னு அது அங்க பாக்குறவங்க எல்லாருக்கும் தெரியுது, எனக்கும் தெரியுது.